அது பிளாக் போர்டு இல்லை, ஜன்னல். அது ஜன்னலில் அந்த கொசு வலை கட்டி வச்சுக்குது. சாம்பார் செஞ்சிட்டியா அக்கா? ஆம்பளை எங்க ரெண்டு கொட்டை தான் இருக்குது. உங்ககிட்ட எப்படி இவ்வளோ கொட்டை இருக்குது? நிறைய குமிஞ்சு இருக்குது. அது டேஸ்டாக இல்லை. முத்தமிழையா? ஓகே. கொசு வராமல் இருக்கிறதுக்கு அது கட்டி வச்சுக்கிறது, அது ஒட்டி வச்சுக்கிறாங்க. அது கிச்சனில் சமையல் பண்ணி பண்ணி அது அந்த மாதிரி கலர் மாறிச்சு. அது மாற்றணும். கிச்சனே வந்து கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ரொம்ப சின்னதாக இருக்குமா, அதனால் கம்ஃபர்டபுளாக இருக்காது. முத்தம் தான் நீ கொடுக்க கொடுக்கணும் தண்டனை என்றால் எப்பொழுதும் தவறு செய்து தண்டனை. ஆ பெரிய தண்டனை கீரல் முனி. இந்த இது இது கழுவின்னு வந்துடுறேன். என்ன வேணும் உனக்கு? இந்தா கருவாடு சாப்பிடு. ஏஞ்சல், இதை நாளைக்கு வச்சு அவங்க சூடு பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. சுகல்யாக்கு ஆன்சர் பண்ணுங்க முனி. ஐயோ, நான் எங்க போய் கமெண்ட்டை தேடுவேன்? அக்கா நாளைக்கு why award function please? Seven. அதுதான் சொல்லிட்டேனே, அது இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸுக்கு அவார்டு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. நானும் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் சாப்பிட்டேன். அப்படியா கிருஷ்ணா? Okay okay. First தலை வாருங்க. தலை வாரணும் இப்போ. தலை வாரி க கடகன்னு ரெடி ஆகணும். ஒரு வெள்ளை யானை வெள்ளந்தியா இருக்கா? சரி விடு. பாதி இளமாறன் ஹாய் செல்லம், சாப்பிட்டியா? இந்த தமிழை யாருப்பா வந்து பிளாக் பண்ணுறது? என்னோட நேம் சொல்லுங்க. ஆயிஷா ஹாய். ஆமாங்க, பேய் மாதிரி இருக்குது உங்களை பார்க்க. கூட இருக்கட்டும், அப்படிதான் பேய் மாதிரி. மன மனத்தர மனத்தளராதே மனம் தளராதே. இன்று நடக் நடக்காதது நாளைக்கு நடக்கலாம், கொஞ்சம் காத்திரு, நம்பிக்கை வைத்திரு. கண்டிப்பா கண்டிப்பா. வணக்கம் ஹாய் வணக்கம். நான் குடியாத்தம் டேவிட். வாங்க David. Hi hi super. Okay Vinod. Rudran bro thanks.
காந்தி ஹாய். ஜன்னல் முனி, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, thank you. என்னோட நேமு சொல்லலை நீங்கள். ஹாய் அக்கா. அரவிந்தன் ஹாய் அரவிந்தன். கனிபாய் வணக்கம், குட் நைட்டு. சிக்கந்தர் ஓகே சிக்கந்தர், இன்னைக்கு சமையல் பண்ணுறதுனால கமெண்ட் எல்லாம் சரியாக பார்க்க முடியல, சாரி கோச்சிக்கிறாதீங்க. நான் வேலூர், நீங்கள்? நானும் வேலூர் தான். நான் மலையாளி. சௌக்கியமா தங்கச்சி? ஆ நல்லா இருக்கிறேன். மெர்ஸ் மெர்சியா you did say me I baby. அக்கா நீங்கள் ரொம்ப போல்டாக இருக்கிறீங்க, சூப்பர், thank you Ayesha அக்கா. அண்ணாக்கு நாளைக்கு பர்த்டே அக்கா. அப்படியா சுகல்யா? அட்வான்ஸ்டு ஹாப்பி பர்த்டே சுகல்யாம்மா. நீ நேற்று கூட யாரோ பர்த்டே சொன்னாங்களே அக்கா. Super figure Rudran okay bro. அக்கா யார் நேம் சொல்லு. Sandhya hi Sandhya. Your finger super, thanks அக்கா. ஜாலியாக என்ஜாய் பண்ணு பர்த்டேவை. மாஸ்டர் எங்க அக்காவை ஒரு வழி பண்ணிட்டாரு போல, ரொம்ப அலங்கோலமா இருக்காங்க. அட பாவி, என்ன ஒர்க் பண்றீங்க? ஒன்றும் ஒர்க் பண்ணல, உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கு. ஏய் முடியும் படா லூசு பையில. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது லைக்கு. நான் லைக்கை கூட பார்க்கலப்பா இன்னைக்கு. ஏ டக்குன்னு முடிச்சு விடுங்கப்பா லைக்கை போட்டு, டைம் ஆயிடுச்சுப்பா. ஐயோ இப்போ வந்து இந்த குழம்பு பார்க்கணும், இது முடிச்சு விட்டாதான் நான் கிளம்புவேன். இது பாரு குழம்பு கொதிக்குதா?